நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நிகழும் 2025ஆம் ஆண்டில் கேரளாவில் தென்மேற்கு பருவமழையானது இயல்புக்கும் முன்னதாகவே தொடங்கிவிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை போன்ற தகவல்களை மேலோட்டமாக கடந்த காணொளிகளின் வாயிலாகவும் எழுத்துப்பூர்வமான பதிவுகளின் வாயிலாகவும் உங்கள் கூட நான் சில நேரங்களில் பகிர்ந்து கொண்டிருந்தேன். இப்பொழுது அதற்கான அனைத்து அமைப்புகளும் மிக சிறப்பாக உருவாகி இருப்பதாகத்தான் என்ன தோன்றுகிறது. வருகின்ற 23 அல்லது 24ஆம் தேதி வாக்கில் அரபிக்கடல் பகுதிகளில், குறிப்பாக கேரளா, அதாவது வடக்கு கேரளா மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய தெற்கு கர்நாடக மாநில கடலோர பகுதிகளுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில் கரைக்கு மிக நெருக்கத்தில் ஒரு சுழற்சி உருவாகி அதன் பின்னர் அது வடக்கு நோக்கி முன்னேறுவதற்கான அமைப்பு இருப்பதை போன்று தற்பொழுது வானிலை படிவங்கள் மற்றும் மாதிரிகள் காட்டி வருகிறது. இது ஆக்சிஸ் ஷிஃப்டை தான் காட்டுது. அதாவது தென்மேற்கு பருவமழை முன்னேறுகிறது அப்படிங்கிறத தான் அது காட்டுது. ஆக மொத்தத்தில் தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டதான அறிவிப்புகள் என்பது மே மாத இறுதி வாரத்தில் வெளியாக அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் மழையும் அதிகரிக்க தொடங்கிவிடும். ஒருவேளை அந்த மாதிரி ஒரு சுழற்சி உருவாகி அது தீவிரமடைந்து ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலையையோ அல்லது அதற்கு மேலும் அது தீவிரமடைந்து ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலையை எட்டி அல்லது ஒரு புயலாக உருவெடுத்து அது குஜராத் வரை சென்றதென்றால் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா நம்முடைய மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் மழைப்பொழிவு அதிகரிக்கும். அதே போல் கேரள மாநிலத்திலும் கனத்த மழைக்கான சாத்தியக்கூறுகள் அனைத்துமே அந்த காலகட்டத்தில் உருவாகும். இப்போ எதனால் இந்த டாபிக் எடுத்து நான் பேச வந்தேன்னா, கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக என்னுடைய கல்லூரி குரூப் ஒன்று இருக்குது வாட்ஸ்அப்பில். அதில் ஒரு பையன், என்னோட குறைந்த வயதோ இல்லை அதிக வயதோ தெரியல, ஏன்னா என்னோட வயதில் மூத்தவர்களும் அந்த குழுவில் இருப்பாங்க. அவங்க சில தகவல்களை பகிர்ந்திருந்தாங்க. அதாவது வெளியில் இருக்கிற நிறைய வெதர் பேஜஸ்லேருந்து சில தகவல்களை பகிர்ந்திருந்தாங்க. அதில் IMD வங்கக்கடல் பகுதிகளில் புயல் உருவாக போகுது, டிப்ரெஷன் உருவாக போகுது, அந்த மாதிரியான அறிக்கையெல்லாம் வழங்கியிருப்பதாக ஒருவர் சொல்லியிருந்தார். நமக்கே தெரியும் இங்கே என்ன நடந்துட்டுருக்குன்னு. இப்போ வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருப்பது ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி. அதனுடைய தாக்கமானது கீழடுக்கிலும் உணரப்படலாம். உதாரணத்திற்கு அடுத்த 48 மணி நேரத்தில், குறிப்பாக 17 அல்லது 18ஆம் தேதிகளின் வாக்கில் வடக்கு தமிழகம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய தெற்கு ஆந்திராவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் ஒரு சுழற்சி மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே நிலவலாம். அதனால் பார்த்தீங்கன்னாக்கா வெப்பச்சலன மழையானது தமிழக கடலோர பகுதிகளிலும் பதிவாகுவதற்கு ஏதுவான அமைப்புகள் உருவாகும். அந்த காலகட்டத்தில் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் கூட திடீர்னு மழைக்கான வாய்ப்புகள்லாம் வந்து ஏற்படலாம். புதுச்சேரி அதே போல் டெல்டாவிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் அனைத்துமே வந்து உருவாகலாம். ஆனால் இது பருவமழை கிடையாது இல்லையா? ஸோ அதையும் நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இரண்டுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்பது வெவ்வேறு. இப்போ அரபிக்கடல் பகுதிகளில் அந்த சுழற்சி உருவாக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சுழற்சி உருவாகி அதனுடைய தாக்கத்தினால மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மிக கனத்த மழை பதிவாகுவதும், நம்முடைய வங்கக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியினாலோ அல்லது கீழடுக்கில் கூட அதனுடைய தாக்கம் வெளிப்பட்டு ஒரு கீழடுக்கு சுழற்சியாலோ வலுக்குறைந்த ஒரு சுழற்சி தான். ஸோ கீழடுக்கு சுழற்சிங்கிறது ஒரு வலுக்குன்றிய சுழற்சி, அது வந்து ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி கூட கிடையாது. ஸோ அதனுடைய தாக்கத்தினால கிடைக்கக்கூடிய மழை என்பதும் ஒன்று கிடையாது. இரண்டுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, மறுபுறம் வங்கக்கடல் பகுதிகளிலும் குறிப்பாக வடக்கு அந்தமான் கடல் பகுதிகள் மற்றும் மியான்மரை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த கடல் பரப்பில் கண்டிஷன்ஸ் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால ஒருவேளை கடல்சார் அலைவுகளும் நமக்கு சாதகமாக வரக்கூடிய பட்சத்தில் இந்த மாத இறுதியில் வங்கக்கடல் பகுதிகளிலும் ஒரு சுழற்சி வீரியம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அது வந்து வங்கதேசத்திலோ அல்லது மேற்கு வங்கத்திலோ அதனுடைய தாக்கத்தை வெளிப்படுத்த முற்படலாம். அது வந்து ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அல்லது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி என்கிற நிலையை கூட எட்டலாம். It depends, அது சப்ஜெக்டிவான விஷயம். இதெல்லாம் நடக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அரபிக்கடலில் நம்ம உருவாக வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சுழற்சி என்பதையே ஒரு 7 நாள் இடைவெளியில் பேசி கொண்டு இருக்கிறோம். இதற்கு நடுவில் வானிலையில் எந்த விதமான மாற்றங்களையும் நம்ம வந்து கணக்கில் வந்து கொள்ளணும். ஏன்னா வானிலையில் ஒவ்வொரு நாளுமே மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதற்கு தகுந்தாற் போல கணினி சார்ந்த தரவுகளும் அந்த கணிப்பை வந்து மாற்றிக்கொண்டே தான் இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதது கிடையாது. தொடர்ந்து நம்முடைய பக்கத்தை பின்பற்றி கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இது தெள்ள தெளிவாக புரிந்திருக்கும். ஸோ அந்த வகையில் பார்க்கும் பொழுது நமக்கு இந்த சுழற்சி உருவாகிறதுல சில பல மாறுதல்கள் இருக்கலாம். எனினும் இப்போ அந்த மாதிரி ஒரு வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகக்கூடிய சுழற்சி தமிழகத்திற்கு பலன் கொடுக்குமான்னு கேட்டிங்கனாக்கா சத்தியமாக கொடுக்காது. அது உங்களுக்கு தெரிந்தது தான். வெப்பநிலை வேணால் உயரும். இப்போ ரெண்டு சைட்லேயும் சுழற்சி இருக்கும் போது நமக்கு என்ன ஒரு நன்மையான விஷயம்னா ஈரப்பதம் மிக்க காற்றானது உள்ளே ஊடுருவி இந்த சைட்லேருந்து இழுக்கப்படும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா கடலோர பகுதிகளிலும் சில நேரங்களில் மாலை நேரங்களில் வெப்பச்சலன மழை
பதிவாக ஏதுவான அமைப்புகள் என்பது இருக்கும். அதே சமயம் அந்த மியான்மர் அருகில் சுழற்சியெலாம் வந்து உருவாகி அது வந்து வங்கக்கடலில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் அனைத்தையுமே அது உறிந்து கொண்டு சென்றதென்றால் நமக்கு இங்கே எப்படி இருக்கும் ட்ரையான கண்டிஷன்ஸுங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரிந்தது தான். நான் உங்களுக்கு இன்னுமே சொல்கிறேன், ஜூன் மாதத்தில் தமிழகத்தில் சில நேரங்களில் அதிக அளவிலான வெப்பநிலை என்பது கடலோர பகுதிகளில் பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக கடலோர மாவட்டங்களில் பதிவாகி இருக்கிறது. அதற்கான வரலாறும் இருக்கிறது. அதெல்லாம் நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம், ஜூன் மாதத்திலும் வெப்பச்சலன மழை தமிழகத்தில் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ இந்த ஆக்டிவ் கண்டிஷன், அதாவது தென்மேற்கு பருவமழை வீரியம் பெற்று அதனுடைய வீரியம் குறையும் பொழுது தமிழகத்தில் மீண்டும் வெப்பச்சலன மழைக்கு மிக மிக ஏதுவான அமைப்புகள் என்பது வந்து உருவாகலாம். ஸோ தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த நேரத்தில் வெப்பச்சலன மழை தமிழகத்தில் குறைவாக இருக்கும். சில பகுதிகள் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கக்கூடிய தருணத்திலும் பலனடையும். அது வந்து திருவண்ணாமலை மாதிரியான மாவட்டங்களை நம்ம வந்து கணக்கில் வந்து எடுத்துக்கலாம். சில நேரங்களில் அந்த மாவட்டம் வந்து பெனிஃபிட் வந்து அடையும். வடமேற்கு உள் மாவட்டங்கள் கூட சில நேரங்களில் அந்த மாதிரியான காலகட்டத்தில் பெனிஃபிட் வந்து அடைஞ்சிடும். சென்னைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மறைமுகமான பெனிஃபிட் இருக்கும். கடல் காற்றின் சாதகத்தன்மையை பொறுத்து அவ்வப்பொழுது மழைக்கான வாய்ப்புகள் என்பது உருவாகும். பட் நேரடியான பலன் இதெல்லாம் வந்து மறைமுகமான பலன். நேரடியான பலன் என்பது மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கு தான். அதே போல் குடகு மலை, தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளில் அந்த மலைப்பாங்கான இடங்கள், அந்த கடலோரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள், ஸோ கேரளா, கர்நாடகா, அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா மாநில பகுதிகள் தான் இதனால் அதிகமாக வந்து பலனடையும். தென்மேற்கு பருவக்காற்று வீரியம் பெற்றிருக்கக்கூடிய தருணத்தில் அந்த மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள் தான் அதிக அதிக பெனிஃபிட்டை வந்து அடையும். இதுவும் உங்களுக்கு தெரிந்தது தான். இதுலேயும் நான் வந்து விளக்கி சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. பட் நிறைய பேருக்கு நிறைய விதமான கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது இப்போ. ஏன்னா வெதர் ரிலேட்டட் விஷயங்களை பகிர்றதற்கு கணக்கே இல்லாமல் போயிட்டுருக்கு. இப்போ 10 வருஷத்துக்கு முன்னாடி இல்லை ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி 2017 என்னுடைய முகநூல் பக்கம் ஆரம்பிக்கப்பட்டது. 2016 ஒரு இணையதளத்தில் நான் வந்து சில கட்டுரைகளை எழுதிட்டு இருந்தேன். அதுவும் என்னுடைய சொந்த இணையதளம் தான். அதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு இணையதளத்தில் கொஞ்சம் மேலோட்டமாக தான் வெதர் ரிலேட்டட் விஷயங்களை நான் வந்து பகிர்வேன். 2015 காலகட்டத்திலே அதில் நான் வந்து பகிர்ந்து கொண்டு தான் இருந்தேன். பட்டு ரொம்ப தீவிரமாக நான் வந்து பதிவு பண்ண ஆரம்பித்தது 2017ஆம் ஆண்டில் தான். நமது முகநூல் பக்கத்தை தொடங்கிய பின்னர் தான் நான் வந்து பகிர ஆரம்பித்தேன். ஸோ இத்தனை ஆண்டுகளாக நம்ம வந்து பகிர்ந்துட்டுருக்கோம். பட் அப்போல்லாம் இல்லாத ஒரு குழப்ப நிலை இப்போ வருதுனாக்கா நிறைய நபர்கள் படுறாங்க, நிறைய நபர்கள் இது தொடர்பான விஷயங்களை செய்திகளாக வெளியிடுறாங்க. பட் அதில் துல்லியத்தன்மையும் அதே போன்ற ஒரு அனுபவமற்ற தன்மையும் அதிகமாக ஓங்கி நிற்கிறது.
அதாவது இந்த செய்திகளை வெளியிடக்கூடியவர்கள் தங்களுடைய அறிவை நிரூபிப்பதற்காக வெளியிடுகிறார்கள் என்றுதான் நான் கருதுகிறேன். அதைத்தான் நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எனக்கு அப்படிதான் தோணுது. அவங்க ஏதாவது ஒன்று சொல்லணும், அதை நடந்துட்டுனாக்கா நம்மளை பற்றி நம்ம பெருமையாக பேசிக்கலாம், நான் அன்றே கணித்தேன் அப்படின்னு சொல்கிறதுக்காகவே இவங்க இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறாங்களோன்னு எனக்கு வந்து தோணுது. அது ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம ஒரு விஷயம் பண்ணால் அது பெனிஃபிட்டாக இருக்கணும், யாருக்காவது அது வந்து ஒரு பலனை கொடுக்கணும். இது வந்து ஒரு சர்வீஸ் மாதிரி அதை நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படிங்கிற லெவலில் இருக்கிற வரைக்கும் தான் இது வந்து ஒர்க் அவுட் ஆகும். இது வந்து பேஷன், என்னுடைய ஒரு எப்படி சொல்கிறது, எனக்கு இதில் ஆர்வம் இருக்குது, அதை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்கிறது நல்ல விஷயம். அந்த மாதிரி தான் நாமுமே ஆரம்பித்தோம், அந்த மாதிரி தான் நிறைய பேர் வந்து ஆரம்பிப்பாங்க. பட் ஒரு கட்டத்துக்கு மேலே அது பேஷனாக இருக்காது. அதையும் நான் வந்து சொல்லிடுறேன். ஒரு கட்டத்திற்கு மேலே நம்ம கொடுக்கக்கூடிய தகவல் என்பது ஒருத்தருக்கு மிக முக்கியமான தகவலாக மாறிவிடுகிறது. அவருடைய முக்கியமான விஷயங்களுக்கு, விவசாய பணிகளுக்கு, அறுவடை பணிகளுக்கெல்லாம் உங்களுடைய காணொளிகளையோ அல்லது உங்களுடைய அந்த கருத்துக்களையோ அவங்க முக்கியமாக கவனிக்கிறாங்க, அதை வந்து கன்சிடர் பண்ணுறாங்கங்கும் பொழுது அந்த இடத்துல உங்களுடைய பேஷன், எனக்கு இதில் ஆர்வம் இருக்குது அதனால் நான் ஸ்டைலாக எழுதுவேன்னா நம்ம சொல்ல முடியாது. ஸோ இந்த இடத்துல அதையும் தாண்டி வேறொரு விடயம் வந்து முன்னோக்கி நிற்கிறது, முன்னிலிருந்து நிற்கிறதுன்னு சொல்லலாம். ஸோ அதையும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணணும். அண்டு எப்படியும் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் கண்டிப்பாக தமிழகத்தில் மழை வந்து ஓரளவிற்கு வலுவாகவே பதிவாகும், அதில் மாற்றங்கள் கிடையாது. ஏன்னா நேற்று நல்ல மழை பதிவானதுனால இன்றைக்கி ஆக்டிவிட்டீஸ் வட தமிழகத்தில் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது, அதையும் நம்மளால் பார்க்க முடியுது. பட் இப்போ தான் பார்த்தீங்கன்னா தெற்கு ஆந்திர பகுதிகளில் மழை மேகங்கள் ஃபார்மேஷன் என்பது கொஞ்சம் பெட்டராக இருப்பதை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அதாவது தமிழக எல்லையை ஒட்டிய வேலூர் மாவட்டத்தை ஒட்டிய வட தமிழக பகுதிகளில் மழை மேகங்கள் திரள தொடங்கி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம வந்து சொல்லலாம். ஸோ இது வந்து எவ்வளோ நேரம் கண்டினியூ ஆகும்னு தெரியாது. ஸோ நள்ளிரவு நேரத்தில் சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கலாம். வேலூர் மாவட்டத்தில் கூட சில இடங்களில் மழை பதிவாகலாம். மழை பதிவானுச்சுன்னா எப்படியும் நம்ம நண்பர்கள் வந்து அதை வந்து பகிர்வாங்க. ஸோ அதன் வாயிலாக நம்ம வந்து பார்த்து கொள்ளலாம். பட் இந்த காணொலியை நான் மெயினாக கான்சன்ட்ரேட் பண்ணி பதிவு பண்ணதற்கான விஷயம் அந்த சுழற்சிகள் தொடர்பான சர்ச்சைகள் தான். ஸோ நீங்கள் அதில் கொஞ்சம் தெளிவாக இருந்து கொள்ளுங்கள். இப்போ வங்கக்கடல் பகுதிகளில் எந்த விதமான குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ புயலோ கிடையாது. உருவானுச்சுன்னா அது வந்து அரபிக்கடல் பகுதிகளில் சுழற்சி உருவாகக்கூடிய காலகட்டத்தில் தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பிறகு நம்ம வடக்கு அந்தமான் கடல் பகுதிகள் அல்லது அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் உருவாகலாம். அப்படி உருவானாலும் அதனால் நமக்கு நேரடியான பலன் என்பது எதுவுமே வந்து கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து எந்த ஒரு பீதியோ அச்சமோ கொள்ள தேவை கிடையாது. அந்த தகவலை உங்க கூட பகிர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து ஆசைப்பட்டேன். அண்டு எனக்கு இப்போ தான் தெரியுது, என்னுடைய ஒரு கல்லூரி குரூப்பில் யாரோ ஒருத்தர் இந்த மாதிரிலாம் வந்து ஷேர் பண்ணும்போது அப்போ எவ்வளோ பேர் என்னன்னே தெரியாமல் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிகிட்ருக்கீங்கிறது எனக்கு வந்து தெரியுது. வெளியில் யாராரோ என்னென்னமோ பேசுனதெல்லாம் அடுத்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கீங்க. யாராரோ என்னென்னமோ ஒரு படம் போட்டால் ஷேர் பண்ணியிருக்கீங்க. அவர் வந்து ஒரு க்ளவுட் டாப் அலர்ட் படம் போட்டிருக்காரு, அதில் இருக்கிறது என்னன்னு தெரியுமான்னு கேட்டாக்கா டிப்ரெஷன் ஃபார்ம் ஆகிருக்குன்னு சொல்லி IMD சொல்லியிருக்காங்கல்ல, அதுக்கான இதுதான் அது, இந்த க்ளவுட்ஸ் எல்லாம் வந்து இதாக இருக்குது. இப்போ அவங்க சொல்லியிருக்கிறது வந்து ஒரு சுழற்சி, டிப்ரெஷன் வந்து கிடையாது. இதை வந்து அவருக்கு நான் வந்து புரிய வைக்கிறதுக்காக சில விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருந்தேன் அந்த குரூப்பில். பட் உங்களுக்கு அதான் சொல்லிக்கிறேன், கண்மூடித்தனமாக எந்த ஒரு தகவலையும் அதிகமாக பரப்புறதை நிறுத்துங்க. ஏன்னா நம்மளுடைய எப்படி சொல்கிறது, நமக்கே தெரியாமல் நம்ம வந்து ஒரு தப்பை பரப்பக்கூடாது அப்படிங்கிறதுல நம்ம கொஞ்சம் துல்லியமாக இருந்துக்கணும். சரி, அட்வைஸ் போட்டதெல்லாம் போதும், வானிலை தொடர்பாக பேசுங்கன்னு கேட்டிங்கன்னா இப்போ வானிலை தொடர்பாக தான் பேசியிருக்கோம். நடுவில் தான் இந்த கருத்தை நான் சொல்லியிருக்கேன். அண்ட் நாளைக்கு அதாவது 16ஆம் தேதி கண்டிப்பாக நமக்கு வெப்பச்சலன மழை அதிகமாக தான் இருக்கும். நேற்று அதிக மழை பதிவானதுனால சில இடங்களில் ஆக்டிவிட்டீஸ் இன்றைக்கி வந்து ரொம்ப பெட்டராக இருந்த மாதிரி தெரியல. பட் நாளைக்கு அப்படி இருக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ அதனால் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழைக்காக நீங்கள் காத்திருங்க. நாளைக்கு நான் வந்து மருத்துவமனைக்கு காலையிலே போயிடுவேன். அதன் பிறகு ஊருக்கு போகிறனால இல்லை இங்கே தங்குறனான்னு தெரியல. ஸோ இடையில ஒரு டைலமா இருக்குது. அந்த நேரத்தில் என்னால் பகிர முடிஞ்சால் நான் பகிர்றேன் சில தகவல்களை, மழை வாய்ப்புகளை, அவ்வளோதான். அதுதான் முக்கியம். இப்போதைக்கு தென்மேற்கு பருவமழை இயல்புக்கும் முன்னதாகவே கேரளாவில் தொடங்க இருக்கிறது என்பது தொடர்பாக சில விஷயங்களை உங்க கூட ஷேர் செய்து கொண்டிருக்கிறேன். அண்ட் உருவாக இருக்கக்கூடிய அந்த சுழற்சிகள் தொடர்பாகவும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரியான காணொளிகள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். அப்புறம் கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் ஏதாவது கேள்விகளை முன்வைத்திருக்கிறீர்களா என்று பார்க்கிறேன். அப்படி இருந்ததென்றால் அதற்கும் என்னுடைய விளக்கங்களை வழங்கி கொண்டேன் என்றால் இந்த நாளே நிறைவான மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா எப்படியும் இரவு 11 மணிக்கு மேலே ஆகிட்டு. இப்போ கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் என்னென்ன கேள்விகளை முன் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத நான் வந்து இங்கே உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். அந்த கேள்விகளுக்கான விளக்கங்களையும் வழங்குறேன். எம் ஜெகநாதன், வி புதூருக்கு இதுவரை மழை பெய்யவில்லை என்று சொல்லியிருக்கிறார். வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். மழை மேகங்கள் திரண்டு காணப்பட்டது செயற்கைக்கோள் காணொலிகளில். பட் ஆனால் அங்கே மழை இல்லைங்கிறது வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது.
உண்மையிலே வருத்தமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தி பார்த்தி போங்கடா, நீங்களும் உங்கள் வானிலையும் மழை மழைன்னு சொல்கிறானுங்க, ஆனால் ஒன்றுமில்லை. நீங்கள் எந்த ஊர் அதை முதல்ல சொல்லுங்கள், அப்போ தானே எங்களால் பதில் சொல்ல முடியும். மழை மழைன்னு சொல்கிறாங்க, எல்லா இடத்துலையும் மழைன்னு யாருமே சொல்ல, குறிப்பிட்ட இடத்த செலக்ட் பண்ணி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் கொஞ்சம் இது வந்து உங்களுடைய விரக்தி எனக்கு புரியுது. பட் இதை வந்து விரக்தி கொள்ள வேண்டிய நிலை வந்து கிடையாது. வெப்பச்சலன மழை வந்து இப்படி தான், சில இடத்துல பெய்யும், சில இடத்துல காயும். இன்றைக்கி நேற்று கொஞ்சம் பெட்டராக இருந்ததுனால இன்றைக்கி ஃபார்மேஷன் என்பது குறைவாக இருந்திருக்கிறது. நாளைக்கு அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ராமசாமி அப்படிங்கிற நண்பர் வந்து மிட் நைட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மிட் நைட்டு தான் உங்களுக்கு குட் நைட்டாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் ராமசாமி தான் கேகே பிரதர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. Okay brother. அதுக்கப்புறம் ஓ கன்னியாகுமரி தான் அவர் சொல்லியிருக்காரோ அப்படி எனக்கு தெரியல. அவர் என்ன சொல்ல வந்திருக்காருங்கிறது எனக்கு வந்து புரியல. அது அவரே வந்து விளக்குனாருன்னா கரெக்டாக இருக்கும். அடுத்த காணொலியினுடைய, அது இந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் வந்து பகிருங்க. இல்லை பிற்பகல் நேரத்தில் நான் பிற்பகல் நேரத்தில் பதிவு பண்ணணும்னு தெரியலையே. சரி, நீங்கள் இதோட கருத்துரை பகுதியிலே பகிருங்க. மதன் சிங் அப்படிங்கிற நண்பர் வந்து மானாமதுரையில் ரொம்ப நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று மாலை அரை மணி நேரம் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது, மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர்னு சொல்லியிருக்காரு. நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. ஸோ மானாமதுரையில் மழையானது நன்றாகவே பதிவாகி இருக்கிறது. அவரும் நீண்ட நாட்களாகவே நம்மிடம் கேட்டுக்கொண்டிருந்தார். நீங்கள் வந்து சொல்கிறீங்க இந்த காலகட்டம் மானாமதுரைக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி, பட் ஆனால் மழை பதிவாகலைன்னு. பட் ஆனால் இப்போ இன்னைக்கு பதிவாகி இருக்குது அப்படிங்கிறத அவர் நமக்கு தெரியப்படுத்தியிருக்காரு. நன்றி. பாஸ்கர் பாஸ்கர், நீங்கள் கூறியது போலவே உசிலம்பட்டி பகுதிகளில் மழை 5 மணி அளவில் காற்றுடன் நல்ல மழை பெய்தது. இப்போது இரவு 8 மணி வரையும் மழைக்காலம் போல் தூறல் விழுந்து கொண்டே உள்ளது சகோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. ஸோ இந்த மாதிரி தான், இந்த மாதிரியான சில கருத்துக்களை தான் நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். ஏன்னா நம்ம வந்து செயற்கைக்கோள் படங்களை பார்த்து தான் நம்ம வந்து சொல்கிறோம் இந்தந்த இடங்களில் மழை வாய்ப்புகள் இருக்குன்னு. ஒன்றும் க்ளவுட் டாப் அலர்ட்டை பார்த்து நம்ம வந்து சொல்லலை. சில பேர் என்ன பண்ணுறாங்கனாக்கா அந்த க்ளவுட் டாப் அலர்ட்டில் அந்த சிவப்பு கலரில் இருக்கிறத எடுத்து போஸ்ட்டை வச்சு இதுக்கும் டிப்ரெஷனுக்கும் என்ன சம்மந்தம்னு எனக்கு தெரியல. ஏன் அந்த நபர் என்னுடைய கல்லூரியினுடைய ஒரு குரூப்பில், அது ஒன்றும் நூற்றாண்டு பழமை மிக்க கல்லூரியெலாம் கிடையாது. எனக்கு முன்னாடி ஒரு எப்படி சொல்கிறது, நான் சேரும் போது தான் முதல்ல கல்லூரி தொடங்கிய, அதாவது கல்லூரி தொடங்கினப்போ யார் ஜாயிண்ட் ஆகியிருந்தாங்களோ அவங்க வந்து பாஸ்ட் அவுட் ஆகியிருப்பாங்க, நான் இப்போ ஜாயிண்ட் ஆகியிருப்பேன். அப்படி தான் இருக்கும். ஆமாம், அப்படி தான். ஒரு செட்டு தான் வெளியே போயிருக்கோம், நான் ஜாயிண்ட் ஆனேன். அதுக்கப்புறம் நிறைய செட்டு வந்து வந்தது. நிறைய பேர் வந்து அந்த கல்லூரியில் வந்து படித்தாங்க. இப்போ இந்த கல்லூரியே இல்லை, அதுதான் வந்து கொடுமை. ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கப்பட்ட கல்லூரி, ரொம்ப வருஷம் நான் சொல்கிறது வந்து நூற்றாண்டு பழமை மிக்க கல்லூரி கிடையாது. கிட்டத்தட்ட 97 ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 97, 98 அந்த காலகட்டத்தில் ஆரம்பித்த கல்லூரியாக தான் அது இருக்கும். ஆமாம், 97 ஆரம்பித்த கல்லூரி, 96, 97 ஆரம்பித்த கல்லூரியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சமீபத்தில் அதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பட் நான் சொல்கிறது என்னென்னாக்கா, அந்த மாதிரி மக்கள் எப்படி அதை ஷேர் பண்ணுறாங்கங்கிறது தான் எனக்கு வந்து தெரியல. அதில் இருக்கிற உண்மைத்தன்மை தெரியாமலேயே அதை ஷேர் செய்து கொண்டு இருக்கிறாங்க. அது என்னென்னு தெரியாமையே ஷேர் செய்து கொண்டு இருக்கிறாங்க. இனி நாமாவது அப்படி செய்யாமல் இருப்போம். உண்மையை மட்டும் மக்களுக்கு பகிர்வோம், நன்மையை மட்டும் மக்களுக்கு செய்ய விளைவோம். எதிலும் ஒரு உள்நோக்கம் இருக்கக்கூடாது இல்லையா? அப்படி என்ன நான் ஏதாவது சும்மா ஒன்று சொல்கிறது, இப்படி சில பேர் இருக்காங்க நண்பர்களே. நான் வந்து பொய்யெல்லாம் ஒன்றும் சொல்லல. இந்த நவம்பர் மாதம் வந்துட்டு, இந்த டிசம்பர் மாதம் வந்துட்டு, இந்த ஆகஸ்ட் மாதம் வந்துட்டுனாக்கா ஏதாவது ஒன்று அப்படி நடக்க போகுது, இப்படி நடக்க போகுதுன்னு சொல்லுவானுங்க. தப்பி தவறி அது வந்து பொதுவாக சொல்கிறதா தான் இருக்கும். ஒரு படத்தில் மணிவண்ணன் இருப்பார், நீ எல்லாருக்கும் நல்லது தான் நினப்ப, ஆனால் உனக்கு உன்கிட்ட வாங்கி தின்று உனக்கே எல்லாரும் கெட்டது நினைப்பாங்க அப்படின்னு சொல்லுவார். ஆமாங்க ஆமாங்கம்பாரு. என்னப்பா நீ இப்படி சொல்றியா, உண்மையிலே நீ உனக்கு என்ன, அவருடைய மனசில் என்ன இருக்குங்கிறது உனக்கு தெரியுமா, அவருடைய வாழ்க்கையை பற்றி உனக்கு தெரியுமான்னு கேட்டப்ப அவர் சொல்லுவார், ஏ நான் சொன்னது எல்லாருக்கும் பொருந்துண்டா அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி தான் இப்போ சில பேர் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி இந்த பருவமழை, குறிப்பாக வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் தான் அது அதிகம். அந்த நேரத்தில் ஒரு புயல் உருவாகும்னு சொல்லிடுறது, அது உருவாக்க தான் போகுது. ஏன்னா உருவாக்குறதுக்கான வாய்ப்பு அதிகமாக தானே இருக்கும் அந்த ஒரு காலகட்டத்தில். ஸோ உடனே நான் அன்றே கணித்தேன், அன்றே சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது. ஸோ இதெல்லாம் எந்த அளவுக்கு போகுங்கிறது எனக்கு வந்து தெரியல. ஸோ அதிலலாம் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். இத்தனை ஆண்டுகள் கழித்தும் இது வந்து ஆரம்ப காலகட்டத்தில் பரவாயில்ல, பட்டு இவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துட்டு இவ்வளோ நாலேஜபிளாக நம்மளாம் வந்து வளர்ந்து வந்த பிறகும் இந்த மாதிரியான நபர்கள் வந்து நான் வந்து அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன் இதெல்லாம் வந்து மூழ்க போகுது அழிய போகுதுன்னு சொல்கிறதெல்லாம் நம்ம வந்து கேட்டுட்டு இருக்கிறதெல்லாம் வந்து ஏற்புடைய ஒரு செயலாக எனக்கு வந்து தோன்றலை. அதுக்கப்புறம் குட் ஆஃப்டர்நூன் தம்பி, நீங்கள் take care because you are not fine, go to hospital, take care, thanks அப்படின்னு சொல்லியிருக்காரு Sathish Rakhi. Good afternoon bro. But எனக்கு வந்து உடல்நிலையில் பெரிய அளவுக்கு தொய்வுலாம் வந்து கிடையாது. இப்போ நிறைய வைரல் இன்ஃபெக்ஷன் வந்து எல்லா இடத்துலையும் பரவுது. பட் என்னுடைய இம்யூனிட்டி வந்து ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. ரொம்ப மோசமான ஒரு இம்யூன் சிஸ்டம் எனக்கு இல்லைன்னு நான் வந்து நம்புகிறேன் இது வரைக்கும். சில நேரங்களில் எப்படி சொல்கிறது, நான் வந்து எப்போவுமே ஒரு கூட்டத்தோடு தான் இருக்க தான் ஆசைப்படுவேன். பப்ளிக்கோட பப்ளிக்காக மிங்கிள் ஆகணும். ஒரு 10 நபர்கள் கூட இப்போ யாராவது ஒரு எந்த ஒரு இடத்துல இருந்தாலுமே அந்த மக்கள்கிட்ட நான் வந்து பேச விரும்புவேன். ஒரு சில நேரங்களில் நம்ம பேச முடியாத நிலை என்பது வந்து ஏற்பட்டு விடுகிறது.
அந்த மாதிரியெல்லாம் வந்து நடந்திருக்குது. ஸோ அதனால் நான் வந்து என்றைக்குமே வந்து என்னை வந்து தனிமைப்படுத்திக்க மாட்டேன். நான் ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, நிறைய பேர் இப்போ இந்த இன்டர்நெட்டில் பதிவு பண்ணுறவங்களே பார்த்தீங்கன்னா தங்களை வந்து ஒரு இன்ட்ரோவேட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிப்பாங்க. நான் அப்படிலாம் வந்து கிடையாது, இன்ட்ரோவேட் தான். ஆனால் வந்து மக்களை பார்த்தா பேசாமல் இருக்க மாட்டேன், மக்கள்கிட்ட பழகாமல் இருக்க மாட்டேன். யாரையாவது பார்த்தா பேசுவேன், அவங்க கூட பழகுவேன், அவங்கள்ட்ட இருந்து நிறைய விஷயங்கள் வந்து கேட்டுப்பேன். அதனால தான் நான் ஏதோ ஒரு இடத்துல ஒரு மருத்துவமனையில் ஒரு க்யூவில் நின்றுட்டு இருக்கும்போது அந்த க்யூவில் நின்றுட்டு இருந்த ஒரு விவசாய நண்பர்கிட்ட அந்த க்யூவில் நிற்கும் போதே பேசிட்டு வந்தேன். அவர் தான் சொன்னார் எனக்கு, அவருடைய அந்த ஏரியாவில் ஒரு வகையான எப்படி சொல்கிறது, இந்த ஒரு உளுந்து பயிர்களில் ஒரு வைரஸ் நோய் பரவுது அப்படிங்கிறதெல்லாம் அவர் தான் எனக்கு வந்து சொன்னார். ஸோ இந்த மாதிரி போகும்போது அவங்கள்ட்டேருந்து நம்ம நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுப்போம். அதனால் நம்மளுடைய அறிவு வளரணும்னாக்கா நமக்கு வந்து நிறைய பேருடைய உறுதுணை என்பது தேவைப்படுகிறது. நம்ம வந்து ஏதோ ஒரு கட்டடத்தில் உட்காந்துருந்தோம்னாக்கா நம்மளுடைய அறிவு வந்து வளராது. இந்த துறையிலையும் சரி, இப்போ நம்ம வானிலை தொடர்பான விஷயங்களை பகிர்றோம்னாக்கா அங்கே என்ன மாதிரியான கண்டிஷன் இருந்ததுங்கிறத அவங்க சொல்லும் போது தான் நமக்கு வந்து தெரியும். ஸோ அதுக்காக தான் நான் சொல்கிறேன், என்னோடய உடல்நிலையில் பெரிய தொய்வு கிடையாது. என்னுடைய தந்தைக்கு உடல்நிலை சரியில்லாததுனால தான் நான் மருத்துவமனைக்கு அடிக்கடி போயிட்டு வந்துட்டுருக்கேன். இப்போ இந்த நாக்கில் இந்த வந்து சூடுனால கூட இருக்கலாம், தொடர்ந்து நான் அலைந்து கொண்டே இருக்கிறேன் இல்லையா. பாண்டிச்சேரிக்கு வரேன், காரைக்காலுக்கு வரேன், அதுக்கப்புறம் சென்னைக்கு போகிறேன். நான் எங்கே இருக்கிறேன், நான் எந்த ஊரில் தான் இருக்கேங்கிறது எனக்கே தெரியல. ஸோ இப்படியே ரொம்ப நாள் இருக்க முடியாது. ஸோ சாலிடான ஒரு ஃபவுண்டேஷன் தேவை. ஏதாவது ஒரு ஊரில் கண்டிப்பாக செட்டில்டாகி தான் ஆகணும். கூடிய விரைவில் எங்கே இருப்போங்கிறது கிளியர் கட்டாக தெரிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். ஒன்று காரைக்காலா, இல்லை சென்னையா, இல்லை புதுச்சேரியா. மேக்ஸிமம் புதுச்சேரியாக இருக்கிறது வாய்ப்பு இல்லை, காரைக்காலோ இல்லை சென்னையோ, அங்கேயே அப்படியே எல்லா விஷயங்களையும் படிக்க வேண்டியது தான். அப்படி அந்த எந்த இடத்துல போய் செட்டில்டாக ஆகிறோமோ அந்த இடத்துலயே நம்மளுடைய வம்சத்தை அப்படியே எப்படி சொல்கிறது, அதுதான் நம்ம ஊர் இல்லையா. சரி, அதுக்கு மேலே நம்ம பேச வேணாம். மணிகண்டன் அவர் வந்து கேட்டிருக்காருன்னா, ஈரோடு வடக்கு அந்தியூர் அதன் வடக்கு சங்கராபாளையம் கிராமம் 64 மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளது சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. ஸோ 64 மில்லிமீட்டர் தான் அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ நாளைக்கு எப்படி மழை மாநில இந்த அளவுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுமாங்கிறது எனக்கு வந்து தெரியல. நாளைக்கு மழை மாநிலம் எந்த அளவுக்கு மழை பதிவாகி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மணிகண்டன் அவர் எனக்கு அடிக்கடி என்னிடம் தொடர்பில் இருக்கக்கூடிய நபர் தான். அந்தியூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர் தான் அவர். அவர் அடிக்கடி என்கிட்ட பேசுவார். பட் இப்போ என்னால் இப்போ அலைபேசி அவர் வந்து இப்போ அழைத்தாலுமே என்னால் வந்து எடுக்க முடியுமான்னு தெரில. நான் கொஞ்சம் இப்போ அலைந்து கொண்டு இருக்கிறதுனால தான் அவர் கூட பேச முடியல. இப்போ அவர் சமீபத்தில் அலைபேசியில் அழைக்கலை. பட் அவர் முயற்சி பண்ணியிருந்தாருன்னா மேபி அவருக்கு லைன் கூட கிடைக்காம இருந்திருக்கலாம். நான் ட்ராவலில் இருக்கிறதுனால அவர் கூட கண்டிப்பாக பேசி அந்த பகுதிகளின் நிலவரத்தை அதையும் சேர்த்து உள்ளடக்கிடுவேன். நான் அதை உள்வாங்கிக்கிறேன் இல்லையா, அதனுடைய ரிஃப்ளெக்ஷனுங்கிறது நம்மளுடைய வானிலை அறிக்கையில் வந்து இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு விஷயம் பார்க்குறோம், அவர் ஒரு விஷயம் சொல்லும் போது இது இரண்டுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த வேறுபாடை அப்படியே நம்ம வந்து நம்மளுடைய அந்த கணிப்புலையும் போடுறோம். ஸோ இப்படி இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணால் அங்கே வேறு மாதிரி நடக்குதுனாக்கா ஏன் நடக்குது அப்படிங்கிறத யோசிப்போம். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு பகுதிக்கும் அந்த மாதிரிலாம் இருந்தால் தான் அதனுடைய அமைப்பெல்லாம் தெரிஞ்சால் தான் அதை ரொம்ப அக்யூரேட்டாக பண்ண முடியும். அதுக்கப்புறம் ராஜேந்திரன் பெருமான் 50 அப்படிங்கிற நண்பர் வந்து அரூர் லிட்டில் ரெயின் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. லாரா ஜெலிசா, நேற்று போன்று இன்றும் காரைக்கால் பகுதிகளில் மழை வாய்ப்பு உள்ளதா நண்பா? வாய்ப்பு குறைவு லாரா ஜெலிசா அவர்களே. ஏன்னா இப்போ நேற்று பேஞ்சிட்டு, நேற்றே அது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் மத்தியானம் அந்த பதிவுலே, மன்னார்குடி பக்கத்தில் ரொம்ப நேரம் அது சுற்றிட்டு இருக்கும்போது இந்த அளவுக்கு அது கடலோர பகுதிகளில் கடலோரத்திற்கு நெருக்கத்தில் மழைப்பொழிவை ஏற்படுத்துங்கிறது நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல. 57 மில்லிமீட்டருங்கிறது ரொம்ப நல்ல மழை தான் இந்த கோஸ்டில் இருக்கக்கூடிய கடலோரத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு பொறுத்தவரையில். அதுக்கப்புறம் சிவபிரகதி, இன்று வரை கரூர் மாவட்டம் மழை இல்லை, இன்றாவது இரவு நேரங்களில் மழை வருமானா? நாளை வரும், அதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு ஆக்டிவிட்டீஸ் கம்மியாக தான் இருந்திருக்கு. ஸோ நாளைக்கு இன்னும் பெட்டராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இன்னும் பெட்டராக இருப்பதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு சுழற்சியை வேறு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் இல்லையா, வளிமண்டல சுழற்சி. ஸோ அதுவும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. அதுக்கப்புறம் சிவராஜ் 5502 குறிஞ்சிப்பாடி கடலூர்னு சொல்லியிருக்காரு. வெயிட் பண்ணுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இப்போ நம்ம சொல்லியிருக்கோம் அந்த சர்க்குலேஷன் 17, 18 அந்த தேதிகளில் இல்லை 19ஆம் தேதிகளில் அந்த நேரத்தில் வடக்கு தமிழகத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் ஒரு வீக்கர் சர்க்குலேஷன் இருந்தால் கூட அது விண்டை வந்து புல் பண்ணுது இல்லையா, அப்போ வந்து நம்ம கோஸ்ட் வரைக்கும் விண்டோ வந்து அந்த ஈரப்பதமிக்க அந்த விண்டோ வந்து வரும். ஸோ அதனால் அந்த நேரத்தில் மழைக்கான வாய்ப்புகளை நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அதனால் நீங்கள் வந்து காத்துருங்க. நானும் உங்களுக்கு வந்து அப்டேட் வந்து பண்ணுறேன் அடுத்தடுத்த காணொலிகளில்.
ஸோ குறிஞ்சிப்பாடிக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கலாம். ஆனால் குறிஞ்சிப்பாடிக்கு மெயினான காலகட்டம் என்பது வடகிழக்கு பருவமழை காலகட்டம் தான். இந்த காலகட்டத்தில் பதிவாகக்கூடிய மழை என்பது வெப்பச்சலன மழை. அது எந்த அளவுக்கு கிடைக்குதோ அதை நம்ம வந்து எடுத்துக்க வேண்டியது. அவ்வளோதான் அந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். ரொம்ப நேரமே பேசிட்டோம்னு நினைக்கிறேன். காணொலியின் நேரமும் ரொம்பவும் அதிகமாகிவிட்டது. இந்த காணொலியை நான் இத்தோடு நிறைவு பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா அந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் பகிருங்க. மறுபடியும் சொல்கிறேன், தென்மேற்கு பருவமழை இயல்புக்கு முன்னதாகவே தொடங்கிவிடும் கேரளாவிலும், அதில் மாற்றங்கள் கிடையாது. தமிழகத்திலும் ஜூன் மாதத்தில் வெப்பச்சலன மழையும் சிறப்பாக பதிவாகும். அதே சமயம் தென்மேற்கு பருவமழை கேரளாவிலும் நன்றாகவே பதிவாகும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அவலாஞ்சி, அப்பர் பவானி, அதே போல் வால்பாறை, சோலையார் அணை, சின்கோனா போன்ற பகுதிகள் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியவை. இந்த மூக்குருத்தி பகுதிகள் இருக்குது இல்லையா, அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா கனத்த மழையெல்லாம் வந்து பதிவாகும். இதெல்லாம் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. தென் மாவட்டங்கள்னு எடுத்துட்டோம்னாக்கா அந்த மேற்கு பகுதிகள் பாபநாசம், அம்பாசமுத்திரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள், அங்கெல்லாம் கூட நல்ல கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் சிவலோகம், சித்தாரார் அந்த மாதிரியான இடங்கள் அங்கெல்லாம் கூட கனத்த மழை இருக்கும். பேச்சிப்பாறை அணையிலெல்லாம் கூட கனத்த மழைக்கான வாய்ப்புகள்லாம் உருவாகும். ஸோ இதெல்லாம் என்னென்னங்கிறத நம்ம அடுத்தடுத்த காணொலிகளில் பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய காணொலியில் சந்திக்கிறேன். நாளைய காணொலி இன்னும் கிறிஸ்ப் அண்ட் கிளியராக இருக்கும் மேபி. அவ்வளோதான் தோழர்களே, மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.